வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பான செய்திகளுடன். பொதுவாக பிரம்மனை பற்றி பேசும்போது நான் முகன்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் பஞ்சமுகி என்று சொல்லி ஆஞ்சநேயரை சொல்லுவாங்க. 5 முகங்கள் கொண்ட ஆஞ்சநேயர் கோயிலும் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாளம்பட்டிங்கிற ஊரில் முருகன் கோயில், அந்த முருகன் கோயிலில் இருக்கிற முருகனோட சிலைக்கு 4 முகங்கள் இருப்பது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் மட்டும்தான் முருகனுக்கு 4 முகங்கள் உள்ளது என்று சொல்கிறாங்க. அதனால் சின்னாளம்பட்டி திண்டுக்கல் பக்கம் போகிறவங்க இந்த நான்முகனையும் தரிசித்து அருள் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சுழல்க.